நம்ம நிறம் நேச்சுரல்ஸில் புதுசாக ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம், Skin tightening clay pack. இது என்னக்கா normal clay powder, cosmetic grade clay powder. இதை நீங்கள் வந்து ஒரு சிம்பிள் பேக்காக உங்களோட ஸ்கின் மேலே நீங்கள் வந்து முகத்துலையும் மற்ற பாடி பார்ட்லையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னாக்கா இது நான் அமேசிங் எஃபெக்ட் உங்கள் ஸ்கின் மேலே கொடுக்கும். உங்களுக்கு என்லார்ஜ்டு போர்ஸ்லேருந்து இருக்கக்கூடிய டர்ட்டு, ஆயில்னஸ் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கிளென்சிங் பண்ணிவிட்டு அதை வந்து ஷ்ரிங்க் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதன் மூலமாக உங்கள் ஸ்கின் வந்து நல்லா டைட்டன் ஆகும். அதனால தான் இதுக்கு பேரே கூட வந்து Skin tightening clay pack அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆயில் நல்லா ரிமூவ் பண்ணும். இது ஆயிலி ஸ்கின் உள்ளவங்களுக்கும் நார்மல் ஸ்கின் உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காம்பினேஷன் கூட நல்லா தான் இருக்கும். அது ஹைலி ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பட் வந்து அதாவது அதிகமாக ட்ரை பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி உள்ளவங்க இது வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணாமல் less frequency, like maybe like monthly once அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து ஏதாவது பேட் எஃபெக்ட் இருந்தனாக்கா நிப்பாட்டிடுங்க. நீங்கள் இந்த கிளே பேக்கை நீங்கள் எங்கிட்ட இருந்து ஆர்டர் பண்ணணும்னாக்கா கீழே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.